கிறிஸ்துக்குள் அன்பான தெய்வ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இந்த காலவேளையில் தெய்வீக தொடுதலுக்கு வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளிலே வேதத்திலே ஒரு வேத வசனத்தை வாசிக்க கேட்போம். சங்கீதம் 103:13 வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு தெய்வ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தருக்கு ஒரு மனிதன் பயப்படும் போது, கர்த்தருக்கு பயந்து நடக்கிற மனுஷனுக்கு கர்த்தர் எவ்விதமாய் இறங்குகிறார் என்று சொன்னால், தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குகிறது போல அவர் இறங்கக்கூடிய ஒரு தெய்வமாய் காணப்படுகிறார். இந்த கால வேளையிலே நாம் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாக மாத்திரம் நம்மை பார்த்து கொள்ளுவோம். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாக மாத்திரம் நாம் நடந்து கொள்ளுவோம். ஏனென்றால் தேவன் தமக்கு பயப்படுகிறவர்களுக்கு அவருடைய கிருபையை பெரிதாய் கொடுக்கிறார், அவருடைய மன்னிப்பை கொடுக்கிறார், சகல ஆசீர்வாதங்களையும் அவர் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல தேவனாய் அவர் காணப்படுகிறார். இந்த வசனம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, தேவன் தமக்கு பயப்படுகிறவர்களுக்காக பரிதபிக்கிறவராயிருக்கிறார், அவர்கள் மீது அக்கறை கொள்ளுகிறவராயிருக்கிறார், அவர்கள் மீது கரிசனை உள்ள ஒரு தேவனாய் அவர் காணப்படுகிறார். பாருங்க, இந்த வசனத்தின் உண்மையான இன்னும் சில விளக்கங்களை கொடுக்கும் போது நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். தேவன் தமக்கு பயப்படுகிறவர்களுக்காக அவர் பரிதபிக்கிற ஒரு தேவனாய் காணப்படுகிறார். நமக்காக இறங்குகிறார் அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த வசனம் நமக்காக பரிதபிக்கிறவர், பரிந்து பேசுகிறவர் என்று சொல்லப்படுகிறது. பாருங்க, நாம் அவருக்கு பயந்து அவருடைய குழந்தைகளாக மாத்திரம் நாம் நடக்கும்போது தேவன் நமக்காக பரிதபிக்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். நம்முடைய பிள்ளைகளை பார்த்து அநேக சூழ்நிலைகளிலே பரிதபிக்கிற ஒரு தேவனாய் அவர் காணப்படுகிறார். அவர் தம்முடைய குழந்தைகளின் அறியாமையை கண்டு அவர் பரிதபிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் தம்முடைய குழந்தைகளுடைய பலவீனங்களை கண்டு பரிதபிக்கிறவராய் இருக்கிறார். அவர் தம்முடைய பிள்ளைகள் சில நேரத்திலே செய்கிற முட்டாள்தனமான காரியங்களை கண்டு அவர் பரிதபிக்கிறவராய் இருக்கிறார். அவர் தம்முடைய குழந்தைகள் செய்கிறதான குறும்புத்தனத்தை கண்டு அவர் பரிதபிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் தம்முடைய குழந்தைகள் சில நேரங்களிலே தடுமாறி விழுவதை கண்டு அவர் பரிதபிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் சில நேரத்திலே தம்முடைய பிள்ளைகள் வலியிலும் வேதனையிலும் துடிக்கிறதை கண்டு அவர் பரிதபிக்கிறவராய் இருக்கிறார். அவர் தம்முடைய பிள்ளைகள் தவறு செய்யும் போது, தம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக சிலர் தவறு செய்யும் போது அவர்களை பார்த்து அவர் பரிதபிக்கிற தேவனாய் அவர் காணப்படுகிறார். தம்முடைய பிள்ளைகள் பயத்தினாலும் கலக்கங்களினாலும் மூழ்கடிக்கப்படும் போது தேவன் தம்முடைய பிள்ளைகளை பார்த்து பரிதபிக்கிறவராய் இருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில நம்முடைய அலைச்சல்களை பார்த்து, நம்முடைய கண்ணீரை பார்த்து, நம்முடைய வேதனையை பார்த்து, நம்முடைய வியாதியை பார்த்து, நம்முடைய துக்கத்தை பார்த்து கண்டும் காணாதவரை போல் அவர் இருக்கிற தேவன் அல்ல.
அதை கண்டு மனதுருகி நமக்காக பரிதபிக்கிற ஒரு பிரதான ஆசாரியராய் இருக்கிறார் என்று எபிரேயரிலே நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாய் இருங்க. அவர் உங்களை பார்த்து பரிதபிக்கிற, உங்கள் மீது கரிசனை கொள்ளுகிற, உங்கள் மீது அக்கறை கொள்ளுகிற ஒரு பரலோக தகப்பனை நாம் கொண்டிருக்கிறோம். அவருடைய அன்பு, அவருடைய இரக்கம் நம்ம மேல வானமும் பூமிக்கும் எவ்வளவு தூரம் இருக்கிறதோ, கிழக்கிற்கும் மேற்கிற்கும் எவ்வளவு தூரம் இருக்கிறதோ, அதை காட்டிலும் தேவனுடைய அன்பும் பரிவும் பரிதாபமும் கரிசனையும் நம்ம மேல இருக்கிறது. ஆகையால இந்த காலை வேளையில ஆண்டவரே உமக்கு பயந்து நடப்பேன். மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும், ஆனால் தேவனுக்கு பயப்படுகிற பயம்தான் நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை கொண்டு வரும், நமக்கு தைரியத்தை கொண்டு வரும். ஆகையாலே தேவனுக்கு பயப்படுகிற ஒரு பிள்ளைகளாக நாம் வாழும்போது அவர் தாமே தகப்பனுடைய சகல நன்மைகளிலும் தகப்பனுடைய சகல கரிசனைகளையும் நம்ம மேல வைத்து நம்மளை ஆசீர்வதித்து வழிநடத்த வல்லவராய் இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, நீர் எங்கள் மீது அக்கறையுள்ளவர், எங்களுக்காக பரிதபிக்கிறவர், எங்களுக்காக அழுகிறவர், எங்களுக்காக பரிந்து பேசுகிறவர். எங்கள் வாழ்க்கையை குறித்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீர் அன்புள்ளவராகவும் பரிதபிக்கக்கூடியவராகவும் விசாரிக்கிறவராகவும் எங்கள் மீது உம்முடைய அளவற்ற அன்பை ஊற்றக்கூடியவராகவும் நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்படிப்பட்ட தகப்பனை பெற்ற நாங்கள் பாக்கியவான்களாய் இருக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு பயப்படுகிற பயத்தை எங்களுக்குள் இன்னும் அதிகமாய் தந்து உம்முடைய அன்பையும் உம்முடைய அரவணைப்பையும் உம்முடைய ஆசீர்வாதத்தையும் உம்முடைய கிருபை வரங்களையும் பெற்று வாழ எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவீராக. ஆசீர்வதித்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். தேவன் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.